அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். அன்பிற்கும் மதிப்புக்கும் உரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, தற்காலத்திலே கிளப்பப்படக்கூடிய முக்கியமான சந்தேகங்கள் ஒன்றுதான் புகாரி முஸ்லிம் போன்ற கிரந்தங்களில் காணப்படக்கூடிய ஹதீஸ்களில் தவறு இடம்பெற்றிருக்கிறது, அவைகளில் பலவீனமானவைகள், அதே போன்று இட்டுக்கட்டப்பட்ட தகவல்கள், குர்ஆனுக்கு மாற்றமான, நடைமுறைக்கு மாற்றமான, பகுத்தறிவுக்கு பொருந்தாத பலவிதமான தகவல்கள் உள்ளடங்கியிருக்கின்றன என்று ஒரு பிரச்சாரத்தை மேற்கொள்ளப்படுவதை நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த பிரச்சாரத்தை அறிஞர்கள் எதிர்கொள்ளக்கூடிய நேரத்திலே, அப்படி நீங்கள் கூறுவது போல் புகாரி முஸ்லிமிலே தவறுகள் இடம்பெறவில்லை, அவற்றில் இடம்பெறக்கூடிய ஹதீஸ்கள் அனைத்தும் சஹீஹானவை என்று சொல்லப்படக்கூடிய நேரத்தில் அவர்களை நோக்கி முன்வைக்கப்படக்கூடிய முக்கியமான ஒரு வாதம்தான், புகாரி முஸ்லிம் போன்ற அறிஞர்கள் மனிதர்கள் தானே, அதெப்படி அவர்கள் எழுதிய அந்த ஹதீஸ்கள் அனைத்தும் சஹி என்று கூற முடியும்? அப்படி கூறுவது அவர்களை அல்லாஹ்வுக்கு சமமாக்குவதல்லையா, சம சமமாக்குவதல்லவா என்பது போன்ற ஒரு வாதத்தை வைக்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் இவருடைய அந்த வாதத்தின் சுருக்கம் என்னவென்று சொன்னால், புகாரி முஸ்லிம் ஆகிய இரு அறிஞர்களும் மனிதர்கள் என்ற காரணத்தினால் மனிதர்கள் என்ற காரணத்தினால் அவர்களுடைய நூலிலே நிச்சயமாக தவறுகள் நிகழ்ந்திருக்க வேண்டும். அப்படி தவறுகள் நிகழவில்லை என்று சொன்னால் அவர்கள் மனிதர்கள் அல்ல, அல்லாஹ்வுடைய இறைவனுடைய ஸ்தானத்திற்கு தன்மையை அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள் என்பதுதான் அந்த வாதத்தினுடைய சுருக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த வாதம் வெளிரங்கத்திலே பார்க்கக்கூடிய நேரத்திலே நியாயமாக தோன்றினாலும், அழகாக தோன்றினாலும், சரி போன்று தோன்றினாலும் உண்மையில் இந்த வாதம் மிக தவறானது. என்ன வாதம்? புகாரி முஸ்லிம் ஆகிய இரு அறிஞர்களும் மனிதர்கள் என்ற காரணத்தினால் அவர்கள் தொகுத்த இந்த நூல்களில் இடம்பெற்றுள்ள ஹதீஸ்களில் தவறு நிகழ்ந்திருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறாததை அவர்கள் நபி அவர்கள் கூறியதாக குறிப்பிட்டிருக்க வேண்டும், அப்படி இருப்பது கட்டாயம் என்பது என்ற அந்த வாதம் தவறானது. இல்லை என்றால் அவர்கள் இருவரும் <clears throat> மனிதர்கள் என்பதிலே மாற்று கருத்து இல்லை, அந்த வாதம் தவறு என்று யாரும் சொல்லவில்லை. ஆனால் அந்த வாதத்தின் அடிப்படையில் அவர்கள் எடுக்கக்கூடிய அந்த நத்தீஜா, அந்த ரிசல்ட் இருக்கிறதே, அந்த முடிவு, <clears throat> அதுதான் தவறானது. புகாரி முஸ்லிம் ஆகிய இரு அறிஞர்களும் மனிதர்கள் என்ற காரணத்தினால் அவர்களுடைய நூட்களில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸ்களில் பலவீனமானவைகள், இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ்கள் இருக்கும் என்ற அந்த முடிவு இருக்கிறதே, அந்த முடிவு மிக தவறானது. இந்த முடிவு தவறானது என்பதை நாம் பல ஆதாரங்களின் மூலம் நமக்கு நிரூபிக்கலாம். அதிலே மிக இலகுவாக நாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சிறு பிள்ளைக்கும் புரிந்து கொள்ள முடியுமான ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், இந்த புகாரி முஸ்லிம் ஆகிய நூட்களிலே தவறு இல்லை என்று சொல்வது அவர்களை அல்லாஹ்வுடைய அந்தஸ்திலே, இறைவனுடைய ஸ்தானத்திலே கொண்டு போய் வைப்பதாக மாட்டாது என்பதை நாம் இலகுவாக புரிந்து கொள்ள முடியும். எதை வைத்து என்று சொன்னால், அவர்களுடைய அந்த முடிவு எப்பொழுது நியாயமானதாக கருதப்படும் என்று சொன்னால், புகாரி முஸ்லிம் அவர்கள் செய்யக்கூடிய அனைத்துமே சரியாக இருக்கும். இமாம் புகாரியும் முஸ்லிமும் செய்யக்கூடிய அனைத்து விடயங்களும் சரியாக இருக்கும் என்று யாராவது சொன்னால் அப்பொழுதுதான் அவரை அல்லாஹ்வுடைய ஸ்தானத்திலே அவரை கொண்டு போய் வைத்ததாக அமையும். இல்லாத பட்சத்திலே அவர்களுடைய குறிப்பிட்ட ஒரு செயலிலே, குறிப்பிட்ட ஒரு அவர்களுடைய திட்டத்திலே அல்லது அவர்களுடைய குறிப்பிட்ட சில நூட்களிலே அவர்கள் தவறுவிட இல்லை என்று சொல்வது அவர்களை அல்லாஹ்வுடைய ஸ்தானத்தில் கொண்டு போய் வைத்ததாக மாறமாட்டாது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அது புகாரி முஸ்லிமுக்கு மாத்திரமல்ல, உலகத்திலே உள்ள எந்த மனிதராக இருந்தாலும், அது முஸ்லீமாக இருந்தாலும் சரி, காஃபிராக இருந்தாலும் சரி, சிறியவர்களாக இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும், வாலிபர்களாக இருந்தாலும் வயோதிபர்களாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் அவர்கள் மனிதர்கள் என்பதற்காக அவர்கள் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களுமே தவறாக இருக்கும் என்று யாராலும் சொல்ல முடியாது. அவர்கள் எழுதக்கூடிய தொகுக்கக்கூடிய அனைத்து நூட்களிலும் தவறு ஏற்படும் என்பதை யாராலும் சொல்ல முடியாது. அப்படி சொன்னால் அவன் மடையனாகத்தான் இருப்பான். அறிவி அறிவாளியாக அவன் இருக்க முடியாது. அவனிடத்திலே பகுத்தறிவு இருக்க முடியாது. உதாரணமாக சொல்வதாக இருந்தால், ஒரு மாணவன் பரீட்சையிலே நூறு புள்ளிகளை பெற்று விடுகிறான். ஒரு பரீட்சையிலே ஒரு மாணவன் நூறு புள்ளிகளை பெற்று விடுகிறான். அல்லது ஒரு குறிப்பிட்ட ஒரு பரீட்சையிலே நடந்த அனைத்து பாடங்களிலும் அவன் நூறு புள்ளிகளை பெற்று விடுகிறான் என்று வைத்துக் கொள்வோம். இப்பொழுது யாராவது வந்து சொல்ல முடியுமா, அந்த வகுப்பிலே உள்ள அவருடன் கோபம் கோபம் கோபமாக இருக்கக்கூடிய அல்லது அவருடைய பொறாமைப்படக்கூடிய அவருடைய சக நண்பர் ஒருவர் வந்து அந்த ஆசிரியரிடத்திலே முறைப்பாடு செய்ய முடியுமா? அது எப்படி இவன் நூறு மார்க்ஸ்கள் எடுப்பது, இந்த பாடத்தில் எப்படி அவன் நூறு புள்ளிகள் பெறலாம், அல்லது எல்லா பாடங்களிலும் அவன் எப்படி நூறு புள்ளிகள் பெறலாம், அவன் மனிதன் தானே எங்களைப் போல, எனவே அவன் கட்டாயம் பிழை விட்டிருக்க வேண்டும், எனவே நீங்கள் நூறு புள்ளிகள் வழங்கியது தவறு என்று யாராவது வாதிட்டால் அதனை எவ்வாறு தவறு என்பதாக நாம் புரிந்து கொள்வோமோ அதே போன்றுதான் இப்படி புகாரி முஸ்லிம் ஆகியவர்கள் மனிதர்கள் என்ற காரணத்தினால் அவருடைய நூட்களிலே இடம்பெற்ற தகவல் அந்த ஹதீஸ்களிலே தவறு இடம்பெற்றிருப்பதாக கூறக்கூடிய வாதமும் அதே போன்றுதான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இப்படியான இந்த வா அடிப்படையை, இந்த முன்னுரையை வைத்து அவர்கள் மனிதர்கள் என்ற காரணத்தை வைத்து புகாரி முஸ்லிமிலே உள்ள ஹதீஸ்களில் தவறு இடம்பெற்றிருக்கிறது என்ற முடிவுக்கு வருவது மிக பெரும் ஒரு தவறான ஒரு அணுகுமுறை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த ஹதீஸ் கலையை கற்கக்கூடிய அனைவருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான், புகா இந்த புகாரி முஸ்லிம் ஆகியவர்கள் தொகுத்த இந்த அவர்களுடைய இந்த இரண்டு நூட்களும் சஹீஹான் என்பதாக அழைக்கப்படும். இரண்டு சரியான ஊர்ஜிதமான நூல்கள் என்பதாக அழைக்கப்படும். வேறு எந்த நூல்களையும் அப்படி அழைக்க மாட்டார்கள். வேறு வேறு நூல்களுக்கு அப்படி பெயர்கள் இருந்தாலும் அறிஞர்கள் எல்லோரும் ஏகோபித்து இந்த இரண்டு நூல்களையும் மாத்திரம்தான் அஸ்ஸஹீஹான் என்பதாக அவர்கள் அழைப்பார்கள். அது மாத்திரமல்ல, எங்களுக்கு தெரியும், ஹதீஸ் கலையை படிக்கக்கூடிய எல்லா மாணவர்களுக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான், ஒரு ஹதீஸை அறிவித்துவிட்டு முத்தஃபக்குன் அலைஹி என்பதாக சொல்வார்கள். அதாவது ஏகோமனதாக தீர்மானிக்கப்பட்டது. ஹதீஸ் அறிவித்துவிட்டு ஏகமனதாக தீர்மானிக்கப்பட்டது என்ற கருத்திலே வரக்கூடிய அந்த வார்த்தையை பயன்படுத்துவார்கள், முத்தஃபக்குன் அலைஹி. இதன் இதிலே உடன்பாடு காணப்பட்டுள்ளது என்றுதான் அதனுடைய கருத்து. அப்படி என்று சொன்னால் என்ன, புகாரி முஸ்லிம் ஆகிய இரண்டு பேரும் இந்த ஹதீஸை சரி என்பதாக சரி என்பதிலே உடன்பாடு கண்டுவிட்டார்கள் என்பதாக அவர்களுக்கென்று பிரத்யேகமான ஒரு வார்த்தை பிரயோகம் பயன்படுத்தப்படும். ஏன் பயன்படுத்தப்படுகிறது? ஆம், அந்த இருவரும் ஒரு விடயத்தை சரி கண்டு விட்டால் அதிலே மாற்று கருத்து சொல்வது என்பது மிகவும் சிரமமான ஒரு விடயம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த புகாரி முஸ்லிமிலே இடம்பெறக்கூடிய ஹதீஸ்களுக்கு அறிஞர்களிடத்திலே தனிச்சிறப்புகள் இருக்கின்றன. இவர்கள் இவர்கள் சொல்லக்கூடிய வாதங்களை பார்க்கக்கூடிய நேரத்திலே, இன்று இந்த புகாரி முஸ்லிமிலே சந்தேகத்தை கிளப்பக்கூடியவருடைய வாதங்களை பார்க்கக்கூடிய நேரத்திலே எப்படி நமக்கு தெரிகிறது என்று சொன்னால், எப்படி ஏனைய ஹதீஸ் நூல்களுக்கு எப்படி ஏனைய ஹதீஸ் நூல்களுடன் அறிஞர்கள் நடந்து கொண்டார்களோ அதுபோன்றுதான் இந்த புகாரி முஸ்லிமிலே உள்ள ஹதீஸ்களும் உலமாக்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது போன்ற ஒரு எண்ணத்தை மக்களுக்கு மத்தியிலே தோற்றுவிப்பதற்கு முயற்சி செய்கிறார்கள். இல்லை, ஆனால் உண்மையில் அறிஞர்கள் அப்படி இந்த நூ புகாரி முஸ்லிம் உள்ள நூட்களை அணுகவில்லை. மாற்றமாக அதனை அவர்கள் அணுகிய விதமே வித்தியாசமானது. இமாம் நசாயி அவர்கள் சொல்கிறார்கள், இமாம் நசாயி அவர்கள் ஹதீஸ் கலையிலே ஹதீஸ் கலைகளை தரம் பிரிப்பதிலே மிகவும் கடினமான போக்கு கொண்டவர்கள். ஒரு சிறிய குற்ற குறைக்காகவும் ஹதீஸ்களை பலவீனம் என்று தீர்மானிக்கக்கூடிய ஒரு அறிஞர் தான் அவர். அவர் கூட எப்படி கூறுகிறார் என்று சொன்னால், புகாரியிலே உள்ள ஹதீஸ்களை விட வேற எந்த நூட்களிலும் சிறந்த ஹதீஸ்கள் கிடையாது, புகாரில் உள்ள ஹதீஸ்கள் தான் மிகவும் சிறந்த ஹதீஸ்கள், பலமானவைகள் என்பதாக அவர்கள் சொல்கிறார்கள். அதே போல இப்னு சலாஹ் என்று சொல்லக்கூடிய ஹதீஸ் கலை அறிஞர், இவர் ஹதீஸ் கலை அறிஞரிடம் மிக முக்கியமாக கருதப்படக்கூடிய ஒரு அறிஞர். அவருடைய ஹதீஸ் கலை சம்பந்தமாக எழுதப்பட்ட அந்த முகத்திமத் இப்னு சலாஹ் என்று சொல்லக்கூடிய அந்த நூல் தான் ஹதீஸ் கலையிலே மிகவும் அடிப்படையான ஒரு நூல். அந்த நூலை அடிப்படையாக கொண்டு பல நூல்கள் ஹதீஸ் கலையிலே தொகுக்கப்பட்டிருக்கின்றன. அவர்கள் சொல்கிறார்கள், ஹதி சஹீஹான ஹதீஸ்களை மாத்திரம் முதலில் தொகுத்தவர்கள் யார்? இமாம் புகாரி. அடுத்ததாக அவரை தொடர்ந்து இமாம் முஸ்லிம் ரஹமஹுல்லா அவர்கள். அதுக்கு பின்னால் அவர்கள் சொல்கிறார்கள், அவர்கள் இருவருடைய நூட்களும் குர்ஆனுக்கு பின்னால் ஊர்ஜிதமான நூட்கள் அவர்கள் இருவருடைய நூட்களும் தான் என்பதாக அவர்கள் சொல்கிறார்கள்.
எனவே அவர் சொல்லக்கூடிய அடுத்த கருத்தை பாருங்கள். ஹதீஸ் கலை ஹதீஸ் கலையில் உள்ள அறிஞர்கள் ஹதீஸ் கலை அறிஞர்கள் புகாரி முஸ்லிமிலே வரக்கூடியவற்றுக்கு நாம் ஆரம்பத்தில் சொன்னதைப் போல சஹீஹுன் முத்தஃபக்குன் அலைஹி, அது புகாரி முஸ்லிமில் ஒரு ஹதீஸ் இடம்பெற்றுவிட்டால் அது ஊர்ஜிதமானது, அதே போல் அதிலே இருவரும் உடன்பட்டுள்ளார்கள் என்பதாக சொல்வார்கள். அந்த அவர்கள் உடன்பட்டுள்ளது என்று சொல்லப்படக்கூடியதனுடைய கருத்து என்ன? அவர்கள் இருவரும் உடன்பட்டிருக்கிறார்கள், முழு மனித சமுதாயமும் முழு முஸ்லீம் சமுதாயமும் அது சரியானது என்பதிலே உடன்பட்டது என்ற கருத்தல்ல என்பதாக அவர் ஆரம்பத்திலே சொல்லிவிட்டு பிறகு அவர்கள் சொல்கிறார்கள், புகாரி முஸ்லிம் ஒரு ஹதீஸை ஊர்ஜிதமானது என்று சொல்லிவிட்டால் முழு முஸ்லீம் சமுதாயமும் அதனை ஊர்ஜிதம் என்று ஏற்றுக்கொண்டதை போன்றுதான், முழு முழு முஸ்லீம் சமுதாயமும் ஏற்றுக்கொண்டதை போன்றுதான் என்பதாக அவர்கள் சொல்கிறார்கள். அடுத்ததாக அவர்கள் சொல்கிறார்கள், அதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸ்கள் அனைத்துமே ச ஊர்ஜிதமானது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை, எந்த விதமான சந்தேகமும் இல்லை என்பதாக அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அடுத்ததாக இமாம் அபூ ஜாஃபர் உக்கைலி ரஹ்மஹுல்லா அவர்கள், அபூ ஜாஃபர் அகீலி ரஹ்மஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், இமாம் புகாரி ரஹ்மஹுல்லா அவர்கள் இந்த புகாரியை தொகுத்த பொழுது தொகுத்த பொழுது என்ன நடந்தது? அவர்கள் என்ன செய்தார்கள்? இந்த தனது நூலை அந்த காலத்தில் இருந்த மிக பெரும் ஹதீஸ்கலை வல்லுநர்கள், ஹதீஸ்கலை நிபுணர்களாக கருதப்பட்ட அலி இப்னுல் மதீனி, அஹ்மது பின் ஹம்பல், யஹ்யா இப்னு மயீன் இது போன்ற இன்னும் பல அறிஞர்களிடத்திலே கொண்டு போய் அந்த ஹதீஸ் நூலை புகாரி இமாம் அவர்கள் கொடுத்தார்கள். கொடுத்து என்ன சொன்னார்கள்? இதில் ஏதாவது தவறு இருந்தால் சுட்டி காட்டுங்கள் என்பதாக சொன்னார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் என்ன செய்தார்கள்? அந்த எல்லா அறிஞர்களும் சேர்ந்து அதனை ஆய்வு செய்துவிட்டு இந்த புகாரிலே உள்ள ஹதீஸ்களில் எத்தனை ஹதீஸிலே தவறு கண்டுபிடித்தார்கள்? வெறும் நான்கே நான்கு ஹதீஸில் குறை உள்ளதாக கூறினார்கள். அவர்கள் சொல் இமாம் அபூ ஜாஃபர் அவர்கள் சொல்கிறார்கள், அகீலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? அந்த நாலு ஹதீஸிலும் புகாரியுடைய முடிவு தான் சரியானது. அந்த நாலு ஹதீஸிலும் கூட அவர்கள் குறை கண்ட அந்த நாலு ஹதீஸிலும் கூட அந்த இமாம் புகாரியுடைய முடிவுதான் சரியானது. இதே போன்று இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் குறிப்பிட்டிருக்கிறார்கள், இந்த புகாரி முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ்கள் எல்லோரும் ஏற்றுக்கொண்ட ஹதீஸ்கள் என்பதாக அவர்கள் கூறுகிறார்கள். அதே போல் இமாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன சொல்கிறார்? புகாரி முஸ்லிமிலே ஒரு ஹதீஸ் இடம்பெற்று விட்டால், புகாரி முஸ்லிம் இருவரும் சேர்ந்து ஒரு ஹதீஸை அறிவித்து விட்டால் நிச்சயமாக அது சரியாகத்தான் இருக்கும் என்பதை அவர்கள் சொல்கிறார்கள். இமாம் தஹபி ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் என்ன சொல்கிறார்கள்? புகாரி சஹீஹுல் புகாரி என்ற அந்த நூல் குர்ஆனுக்கு பின்னால் மிகச் சிறந்த அது நூல் அதுதான் என்பதாக சொல்கிறார்கள்.
அடுத்த இமாம் இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் சொல்கிறார்கள், புகாரி முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ்களுக்கு தனிச்சிறப்புகள் இருக்கின்றன. ஏனென்று சொன்னால் அந்த இரண்டு பேரும் ஹதீஸ் கலையிலே மிகவும் பெரும் திறமைசாலிகள். அதே போல சரியானதிலும் சரியான ஹதீஸ்கள் தவறான ஹதீஸ்கள் என்பதை பிரித்து காட்டுவதில் அவர்கள் மிகவும் முன்னணி வகிக்கக்கூடிய அறிஞர்கள். அடுத்து உலமாக்கள் அனைவரும் அவருடைய கிதாபை சரி என்று ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இப்படி பல காரணங்களினால் இந்த புகாரி முஸ்லிமிலே வரக்கூடிய ஹதீஸ்கள் பிரத்யேக சிறப்பை பெறுகின்றன என்பதாக இமாம் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள். இமாம் ஷவுகானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? இந்த புகாரி முஸ்லிமிலே வரக்கூடிய இந்த ஹதீஸ்கள் இருக்கிறது அல்லது அவ்விரண்டில் ஒரு நூலில் வரக்கூடிய ஹதீஸ் இருக்கிறது, எந்த விதமான ஆய்வும் இல்லாமல் அவை ஆதாரபூர்வமானது என்று ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதாக அவர்கள் சொல்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் இருவரும் சரியான ஹதீஸ்களை மாத்திரம் தொகுப்பதாக முடிவு செய்திருக்கிறார்கள். முழு முஸ்லிம் சமுதாயம் அது சரி என்று அவர்கள் எடுத்த முடிவு சரி என்பதை ஏற்றுக்கொண்டிருக்கிறது என்பதாக அவர்கள் சொல்கிறார்கள். இப்படி பல ஹதீஸ்கலை அறிஞர்கள் இதனை குறிப்பிடுவதை நாம் பார்க்கிறோம். எனவே ஹதீஸ்கலை அறிஞர்களுக்கு மத்தியில் இந்த புகாரி முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய ஹதீஸ்களுக்கு தனிச்சிறப்பு இருக்கின்றன. அதே நேரத்தில் சில அறிஞர்கள் சில ஹதீஸ்களை விமர்சித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் சில அறிஞர்கள் ஹதீஸ்களை விமர்சனம் செய்திருக்கிறார்கள். அந்த ஹதீஸ்களை அந்த ஹதீஸ்களிலும் இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய முடிவுதான் சரியானது என்பதை அறிஞர்கள் கூறியிருக்கிறார்கள், அறிஞர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். ஏனென்று சொன்னால் இமாம் புகாரி முஸ்லிமுக்கு மாத்தமாக ஒரு ஒரு சாரார் கருத்து சொன்னால், இப்பொழுது நாம் இமாம் புகாரி முஸ்லிம் சொன்ன கருத்தை நாம் முன் முற்படுத்துவதா அல்லது அந்த காலத்திலிருந்து வேறு அறிஞர்கள் சொன்ன கருத்தை முற்படுத்துவதா என்று கேட்டால், பல அறிஞர்கள் என்ன சொல்கிறார்கள், அந்த இரண்டு பேரும் தான் ஹதீஸ் கலையிலே மிகவும் திறமைசாலிகள், எனவே அவர்களுடைய முடிவைத்தான் நாம் எடுக்க வேண்டும் என்பதாக அறிஞர்கள் நமக்கு குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். எனவே அப்படி இருக்கக்கூடிய இடத்திலே இமாம் புகாரி முஸ்லிமுடைய காலத்திலே அவர்களுடைய ஒஸ்தாதுமார்கள் குறை பிடித்தால் கூட அவர்களுடைய முடிவைத்தான் நாம் எடுக்க வேண்டும். யாருடைய முடிவை? இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவருடைய முடிவைத்தான் அவருடைய ஒஸ்தாதுமாருடைய முடிவை விட முற்படுத்த வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நேரத்திலே தற்காலத்திலே வரக்கூடிய சில மக்கள் இந்த ஹதீஸ் கலையிலே எந்த விதமான ஓட்டமும் இல்லாமல் எந்த விதமான ஆழமான ஆய்வும் இல்லாமல் வெறுமனே நுனிப்பை நுனிப்பை முயலக்கூடிய மக்களாக இருந்து கொண்டு இந்த ஹதீஸ்களை புகாரியிலே உள்ள ஒரு பத்து ஹதீஸை கூட அறிவிப்பாளர் வரிசையுடன் சொல்லக்கூடியவர்கள், சொல்லக்கூடிய திறமை இல்லாத மக்கள் சொல்லக்கூடிய தவறு என்று சொல்லக்கூடியவற்றை நாம் எப்படி தவறு என்று தீர்மானிப்பது? ஒரு நாளும் முடியாது சகோதரர்களே, ஒரு நாளும் முடியாது. எனவே நாம் இந்த புகாரி முஸ்லிமை பற்றி நாம் எப்படி புரிந்திருக்க வேண்டும் என்று சொன்னால், ஏதோ இமாம் புகாரி அவர்கள் வந்து தனக்கு நினைத்த சில ஹதீஸ்களை எழுதி வைத்துவிட்டு எழுதி வைத்து விட்டு சென்றார்கள். அதற்கு பின்னால் வந்த மக்கள் என்ன செய்தார்கள்? இமாம் புகாரி அவர் எழுதினால் சரியாகத்தான் இருக்கும் என்று முடிவெடுத்ததாக நினைத்துக் கொள்ளக்கூடாது. அப்படித்தான் இன்று மக்களிடத்திலே பிரச்சாரம் கொண்டு போகப்படுகிறது. எப்படி பிரச்சாரம் கொண்டு போகப்படுகிறது? இமாம் புகாரி அவர் ஒரு மனிதர் எங்களை போல, இமாம் முஸ்லிம் ஒரு மனிதர் எங்களை போல. எனவே அவர் எழுதின நூலில் நூலில் பிரச்சனை இருக்கத்தான் இரு வேண்டும் கட்டாயம். எனவே அவர் தவறு விட்டிருப்பார். எனவே அவர் ஒரு எங்களை போன்ற ஒரு மனிதர். எனவே அவருடைய ஹதீஸ் நூலை வந்து நாம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதாக என்ன செய்கிறார்கள் அவர்கள் சொல்ல வருகிறார்கள். அன்பான சகோதரி, உண்மை அதுவல்ல, உண்மை அதுவல்ல. மாற்றமாக இமாம் புகாரி எழுதினத்துக்கு எழுதினதற்காக வேண்டி நாம் இந்த ஹதீஸ்களை சரி என்று கூறினோமா? இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ற ஒரு தனி மனிதர் எழுதின காரணத்திற்காக இந்த ஹதீஸ் ஆதாரபூர்வமானது, இந்த புகாரி முஸ்லிமிலே வரக்கூடிய ஹதீஸ்கள் எல்லாம் நாம் சரி என்பதாக கூறினோமா? இல்லை. மாற்றமாக ஏன் கூறினோம்? இமாம் புகாரி முஸ் புகாரி அவர்கள் தொகுத்த அந்த ஹதீஸ்களை ஏனைய அறிஞர்கள் என்ன செய்கிறார்கள்? ஆய்வு செய்கிறார்கள். ஆய்வு செய்து பிழை இல்லை என்பதாக தீர்மானிக்கிறார்கள். இந்த ஹதீஸ்களினுடைய விதிப்படி அவர்கள் சரி என்று முடிவெடுத்த அந்த முடிவு சரியானது என்று எல்லோரும் சேர்ந்து தீர்மானிக்கிறார்கள். ஒரு சிலர் மாற்றுக்கருத்து தெரிவித்தார்கள், அவருடைய அந்த மாற்றுக்கருத்தும் தவறானது என்று அறிஞர்கள் கூறுகிறார்கள். எப்படி என்று சொன்னால், இன்றைக்கு உலகத்தில் ஒரு மனிதர் என்ன செய்கிறார்? உதாரணமாக உதாரணமாக என்ன செய்கிறார்? ஒரு ஆய்வு ஒன்றை சமர்ப்பிக்கிறார். அந்த ஆய்வை சமர்ப்பிக்கக்கூடியவர் நோபல் பரிசு எடுத்த ஒரு பெரிய அறிஞர் என்று வைத்துக் கொள்வோம். அப்போ இவருடைய இவர் ஒரு ஆய்வு எழுதினாலே அவருடைய பேருக்கே ஒரு மதிப்பு இருக்கிறது. உதாரணமாக இமாம் புகாரியை போல, இமாம் புகாரி ஹதீஸை சஹி என்று சொன்னால் அதற்கு தனிச்சிறப்பு இருக்கிறது. அதோடு மாத்திரம் எடுத்துக்கொள்ளவில்லை, அந்த நோபல் பரிசு எடுத்த அந்த ஆய்வாளர் அந்த ஆய்வை சமர்ப்பித்தவுடன் முழு உலகில் உள்ள அறிஞர்களும் ஒன்று சேர்ந்து அந்த ஆய்வை பரிசீலனை செய்கிறார்கள். பரிசீலனை செய்து அவர்கள் சர்டிஃபிகேட் வழங்குகிறார்கள், நற்சான்றிதழ் வழங்குகிறார்கள். இந்த ஆய்வு முழுக்க முழுக்க சரியானது, இதில் எந்த தவறும் இல்லை என்று ஒரு முடிவை வழங்குகிறார்கள் என்று சொன்னால், அதனை அதற்கு பின்னால் வரக்கூடிய ஒரு சாதாரண ஒரு அறிஞர், சாதாரண ஒரு ஆய்வாளர் அல்லது அந்த துறையிலே துறை போக கற்காத ஒருவர் அந்த ஆய்விலே பிழை இருப்பதாக சொன்னால் யாராவது ஏற்றுக்கொள்வார்களா? எந்த அறிவாளியாவது ஏற்றுக்கொள்வாரா? ஏற்றுக்கொள்ள மாட்டார். அதே போன்றுதான் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஹதீஸ் கலையிலே மிக பெரும் ஒரு நிபுணர். அவர் செய்த அந்த ஆய்வை சரியென்று முடி எடுத்த அந்த ஹதீஸ்களை என்ன செய்கிறார்கள் அறிஞர்கள் எல்லோரும் சேர்ந்து நூற்ற பல நூற்றாண்டுகளாக பல உலக நாடுகளைச் சேர்ந்த அறிஞர்கள் எல்லோரும் சேர்ந்து என்ன சொல்கிறார்கள்? அவைகளிலே தவறு இல்லை, எல்லாம் சரியானது என்பதாக குறிப்பிடக்கூடிய நேரத்திலே தற்காலத்தில் ஒருவர் வந்து அதிலே தவறு இருக்கிறது, குர்ஆனுக்கு மாற்றமான ஹதீஸ், அறிவுக்கு பொருந்தாத ஹதீஸ், நடைமுறை கொத்து வராத ஹதீஸ் என்று கூறி மறுப்பதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? ஒரு நாள் முடியாது என்பதை நாம் தெள்ளத் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் அன்பார்ந்த சகோதரர்களே.
எனவே இது சம்பந்தமாக தெளிவில்லாமல் இருக்கக்கூடிய நாம் உண்மையிலேயே ஹதீஸ்களை அறிஞர்கள் எப்படி இந்த புகாரி முஸ்லிம் அணுகியிருக்கிறார்கள் என்று நாம் மேற்சொன்ன அந்த தகவல்களை புரிந்து செயற்படுவதற்கு வல்லவன் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.